இந்த 1/4/2003க்கு பிறகு உள்ளவருடைய ஓய்வூதியம், 1/4/2003க்கு பிறகு உள்ள ஓய்வூதியர்களுடைய அவர்களுக்கு ஓய்வூதியம் இல்லை என்பதற்கும் இப்ப இருக்கக்கூடிய பென்ஷனருக்கு இல்லாட்டி ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கும் அந்த 1/4/2003க்கு பிறகு பணிக்கு சேர்ந்தவர்களுக்கு ஓய்வூதியம் இல்லை என்பது நமக்கு சம்பந்தம் இல்லாத பிரச்சனை என்று நிறைய பேர் சொல்றாங்க. உண்மையிலே என்ன காரணம்? நம்ம ஸ்கீம் 1998 வந்தது. 98 என்ன ஒப்பந்தம்? நீங்க அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் எப்படி கொடுக்கின்றார்கள்? பட்ஜெட்ல நிதி ஒதுக்கி கொடுக்கிறோம். நமக்கு ஓய்வூதியம் பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கி கொடுக்கவில்லை. நம்முடைய ஓய்வூதிய திட்டமே என்னன்னா, ஒரு தொழிலாளி பணி ஓய்வு பெற்று ஓய்வூதியம் வாங்குவார். அவருக்கு பதிலாக பணிக்கு சேரக்கூடிய தொழிலாளி பிஎஃப் ட்ரஸ்டுக்கு, பென்ஷன் ட்ரஸ்டுக்கு கான்ட்ரிபியூஷனா கட்டுவார். இப்ப சர்வீஸ் இருக்கக்கூடிய தொழிலாளி இது வந்து இந்த செயின் மாதிரி ரிட்டையர் ஆகி போயிட்டே இருப்பாங்க. வேலைக்கு வர தொழிலாளி அதுக்கு பணம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தடுத்து இதுதான் இந்த ஸ்கீமுடைய முக்கியத்துவம். ஆனால் இந்த ஸ்கீம் இப்படி இருக்கிறது என்ற நிலையில இதை பற்றி எந்த புரிதலும் இல்லாமல் அதிமுக ஆட்சியில் இந்த புதிய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வந்தது. புதிய ஓய்வூதிய திட்டத்துக்கு நமக்கு சம்பந்தமே கிடையாது. அது அரசு ஊழியர்களுக்கு அரசு கொண்டு வந்தது. அதற்கும் போக்குவரத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் சம்பந்தம் இல்லாத ஒரு திட்டத்தை அதிமுக அரசு இங்கே கொண்டாந்து புகுத்தியது. இப்ப அதிமுக ஆட்சி புகுத்த போது அப்பொழுது திமுக எதிர்கட்சி கலைஞர் என்ன சொன்னார்? கலைஞர் இது தப்பு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதியத்தை திட்டம் கலைஞர் எப்ப சொன்னாரு? 2005 சொல்லிட்டார். 2006ல இருந்து 11 வரைக்கும் யார் ஆட்சி? திமுக ஆட்சி. 5 வருடமாக அவர் இந்த கோரிக்கையை நிறைவேற்றவே இல்லை. கலைஞர் வேறு சில விஷயங்களில் பல காரியங்கள் நடந்திருக்கிறது. ஆனால் இந்த ஓய்வூதியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் அவர்கள் இதை நிறைவேற்றவே இல்லை. 2011 இந்த அம்மா வந்துச்சு. இந்த அம்மா தேர்தல் வாக்குறுதியாக என்ன கொடுத்தது? நான் வந்தா மறுபடியும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவேன். 2011 கொடுத்த அந்த அம்மா 2016 மரணம் அடைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எடப்பாடி இது அம்மா ஆட்சி தான் சொன்னார். 10 வருஷம் அம்மா ஆட்சி தான் நடந்துச்சு. ஆனா அமல்படுத்தவே இல்லை.
அடுத்து இவர் வந்தார். யாரு? ஆமா, இவர் சொன்னார் தேர்தல் வாக்குறுதி. ஸ்டாலின் தான் தேர்தல் வாக்குறுதியெல்லாம் சொன்னார், நான் வந்தா கொண்டு வருவேன். இப்ப இவர் காலம் வந்து முடிய போகுது. அடுத்து தேர்தலை சந்திக்க போறாங்க. நமக்கு என்னன்னா வந்து இவங்க அப்பா வாக்குறுதி கொடுத்தாரு, நிறைவேற்றல. இவர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. அதே மாதிரி இவர் மகனும் வாக்குறுதி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அடுத்து அவருடைய மகனும் கூட தேர்தல்.